இன்று நாம் பார்க்கும் குறள் நூற்றி பதினெட்டு. சமன் செய்து சீர்தூக்குங் கோல்போல் அமைந்தொருபாற் கோடாமை சான்றோர்க் கணி. Solomon Pappaiya உரை. முதலில் சமமாக நின்று பிறகு தன்மீது வைக்கப்பட்ட பாரத்தை நிறுத்துக் காட்டும் தராசு போல நீதிக்குரிய இலக்கணங்களால் அமைந்து ஓரம் சார்ந்து விடாமல் இருப்பது சான்றோராகிய நீதிபதிகளுக்கு அழகாம். Thiruvalluvar விளக்கம். Thiruvalluvar கூறுவது, ஒருவன் சமநிலையை நிலைநிறுத்தி அதன் பிறகு தனது மனநெறியில் நீதியை கடைப்பிடித்து எங்கும் ஒழுங்காக நடப்பதுதான் சிறந்த பழக்கம். நீதி தவறாமல் சமநிலையுடன் நிலைத்து நிற்கும் நபரையே சான்றோர் என அழைப்பார். Solomon Pappaiya இந்த விளக்கத்தில் Solomon Pappaiya அவர்கள் கூறுவது, சமநிலை மற்றும் நீதியின் இடையிலான நேர்மையான நடத்தை சான்றோரின் சிறப்பைக் காட்டும். சமநிலை தழுவும் தராசு போல் நீதியின் அடிப்படையில் மனநிலை நிலைத்திருப்பது அவர்களுக்கு அழகாகும் என்றும் குறிப்பிடுகிறார்.